பிரபோ சாயிரா குருதேவா சாயிரா பிரபோ சாயிரா பரிபூரணனே சிவசாயிரா பிரபோ சாயிரா குருதேவா சாயிரா பிரபோ சாயிரா பரிபூரணனே சிவசாயிரா சாயிரா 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 சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிரா சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம். தேடி தேடி மனம் அலைந்திடுமே, சீரடி வந்தால் அடங்கிடுமே. தேடி தேடி மனம் அலைந்திடுமே, சீரடி வந்தால் அடங்கிடுமே. நான் எனும் அகந்தை தொலைந்திடுமே, நான் எனும் அகந்தை தொலைந்திடுமே. சாயியின் தரிசனம் கிடைத்திடுமே. பிரபோ சாயிரா குருதேவா சாயிரா பிரபோ சாயிராம் சாயிரா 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 சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம். தத்தாத்ரேயரின் தரிசனமே உன்னை காண்பவர்க்கெல்லாம் அனுகிரகமே. தத்தாத்ரேயரின் தரிசனமே உன்னை காண்பவர்க்கெல்லாம் அனுகிரகமே. துவாரகமாயி கோகுலமே, துவாரகமாயி கோகுலமே, நம்பினவர்க்கது அயோத்தியே, நம்பினவர்க்கது அயோத்தியே. பிரபோ சாயிரா குருதேவா சாயிரா பிரபோ சாயிரா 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 சாயிராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம். தெய்வத்தை காண்போம் வாருங்கள், தெய்வத்தை காண்போம் வாருங்கள். ஸ்ரீ சாயிநாதனின் ரூபத்தை காண்போம் வாருங்கள்.
தெய்வத்தை காண்போம் வாருங்கள், ஸ்ரீ சாயிநாதனின் ரூபத்தை காண்போம் வாருங்கள். வண்ண மலர்களை பாதத்தில் வணங்கி பட்டு சால்வை அணிவித்து பார்த்து, வண்ண மலர்களை பாதத்தில் வணங்கி பட்டு சால்வை அணிவித்து பார்த்து, எங்கள் அன்பர் ஸ்ரீ சாயிநாதன் புன்னகை பார்ப்பது எங்கள் பாக்கியம். தெய்வத்தை காண்போம் வாருங்கள், ஸ்ரீ சாயிநாதனின் ரூபத்தை காண்போம் வாருங்கள். உன்னை காணவே எங்கள் கண்கள், உன்னை வணங்கவே இந்த கைகள். உன்னை காணவே எங்கள் கண்கள், உன்னை வணங்கவே இந்த கைகள். கலியுகநாதனின் அவதார க்ஷேத்திரம் எங்கெங்கும் பரவுமே ஸ்ரீ சாயி நாமம். கலியுகநாதனின் அவதார க்ஷேத்திரம் எங்கெங்கும் பரவுமே ஸ்ரீ சாயி நாமம். தெய்வத்தை காண்போம் வாருங்கள், ஸ்ரீ சாயி ராமனின் ரூபத்தை காண்போம் வாருங்கள். மனமுள்ள ரோஜா மாலை அணிவித்து இனிப்பு பிரசாதம் நைவேத்தியம் செய்து, மனமுள்ள ரோஜா மாலை அணிவித்து இனிப்பு பிரசாதம் நைவேத்தியம் செய்து, அன்பு மலர்களால் சாயிநாதனின் அருளை அடைவோம் என்றும் நாமே. அன்பு மலர்களால் சாயிநாதனின் அருளை அடைவோம் என்றும் நாமே. தெய்வத்தை காண்போம் வாருங்கள், ஸ்ரீ சாயிநாதனின் ரூபத்தை காண்போம் வாருங்கள். தெய்வத்தை காண்போம் வாருங்கள், ஸ்ரீ சாயிநாதனின் ரூபத்தை காண்போம் வாருங்கள்.